பென்டன் ஒரு நேரத்தில் சின்ன பையனா இருந்த பென்டன் இப்போ இவ்வளோ வளர்ந்துட்டான். இந்த பென்டன் நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஃபேமஸ் ஆனது ரெண்டாயிரத்தி பத்துல தான். ஃபர்ஸ்ட் பென்டன் லான்ச் ஆனும்போது அது இப்படி தான் இருந்துச்சு. பென்னோட இந்த லுக்கை ஃபர்ஸ்ட் வந்த பென்டன் சீரியஸ்ல பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பென்டனை வேற மாதிரி மாத்திட்டாங்க. அது பென்டன் ஏலியன் ஃபோர்ஸா மாறிடுச்சு. இந்த பென்டன் ஏலியன் ஃபோர்ஸ் வந்ததுனால தான் எனக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு கார்ட்டூனாவே பென்டன் மாறுச்சு. ஏன்னா இந்த சீரியஸ் வந்ததுனால தான் வேர்ல்டு லெவல்ல பென்டன் ஃபேமஸ் ஆச்சு. நார்மலா அப்போ வந்து எல்லா கார்ட்டூன்ஸ்லயும் கேரக்டர்ல சேஞ்சஸை கொண்டு வந்ததுனால எல்லாமே டவுன் ஃபால்ல போயிட்டு இருந்துச்சு. ஆனா பென்டன்ல பண்ற இந்த சேஞ்சஸ் தான் பென்டனை அப் பண்ணி விட்டுருக்கு. அந்த ஷோ நல்லா ஹிட் ஆனதுக்கு அப்புறமா பென்னை மறுபடியும் சேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி மாத்திட்டாங்க. இந்த பெண்ணை தான் நம்ம பென்டன் ஆம்னிவர்ஷனுங்கிற சீரியஸ்ல பார்த்தோம். இந்த பென்டன் தான் இப்போ வரைக்கும் வந்த எல்லா சீரியஸ்லயும் முக்கியமான பென்டன் சீரியஸ் அப்படின்னு பேர் வாங்கியிருக்குது. ஏன்னா அதோட அனிமேஷன் அவ்வளோ நல்லாலாம் இருக்காது. சரி, பென்டன்ல இன்னொரு சேஞ்சஸ் கொண்டு வந்துரும் அப்படின்னு தான் இந்த மாதிரி பென்டனை லான்ச் பண்ணாங்க. ஆனா இது மொத்த பென்டன் சீரியஸுமே கவுத்து விட்டுருச்சு. ஸோ ஆரம்பத்துல இப்படி தொடங்கின பென்டன் இப்போ இந்த மாதிரி வந்து நிக்குது. இந்த அடல்ட் வெர்ஷன் நடு நடுவில் சின்ன சின்ன எபிசோட்ல தான் வரும். இதோட ஃபுல் வீடியோ என்னன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம செக் பண்ணிக்கோங்க. தென் நம்ம RM FACTS சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.